இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா கோமதி ஜெயிலுக்குள்ளே வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கிறார். மறுபக்கம் அரசி எனக்கு பயமாக இருக்க, நாளைக்கு எல்லாரும் வந்துடுவாங்களா என்று மீனாட்ட கேட்கிறார். அதற்கு மீனா கண்டிப்பாக வந்துடுவாங்கன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து அரசி அம்மான்ற மாத்திரை எல்லாம் வீட்டை இருக்க அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுமோ என்று சொல்கிறார். அதற்கு மீனா எதுவுமே கதைக்காமல் அமைதியாக இருக்கிறார். அதை தொடர்ந்து பழனி எல்லாரும் நாளைக்கு வந்துடுவாங்க, நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க என்று சொல்கிறார். பிறகு மயிலோட அப்பா பாக்கியத்தை பார்த்து நாம் என்னவோ தப்பு பண்ணுறோமோ என்று தோணுது, போலீஸ் ஸ்டேஷனில் போனது எனக்கு சரியாக படலைன்னு சொல்கிறார். அதை கேட்ட பாக்கியம் விவாகரத்து நோட்டீஸை பார்த்த பிறகு எப்படி சும்மா இருக்கிறது என்று கேட்கிறார். அதை தொடர்ந்து மயில் பாக்கியத்துக்கிட்ட நான் தான் வந்து தப்பு பண்ணிட்டேன் என்று சொல்லி அழுகிறார். அதற்கு பாக்கியம் நாளையோட ஒன்று எல்லா பிரச்சனையும் சரியாகும்னு சொல்கிறார். மறுபக்கம் முத்துவேல் சக்திவேல் கிட்ட மயில் குடும்பம் பொண்ணும் வாழ்க்கையை சரி செய்யணும் என்று சொல்லிட்டு முட்டாள்தனமாக நடந்து கொள்றாங்கன்னு சொல்கிறார். மறுநாள் காலையில் பாக்கியம் வக்கீல் கிட்ட என்ற பொண்ணை பார்க்க கவலையாக இருக்குன்னு சொல்கிறார். பிறகு மயில் வந்து கோர்ட்டுக்கு போய் நாம பொய் சொல்ல வேணுமான்னு சொல்கிறார். அதற்கு பாக்கியம் இதுதான் கடைசி பொய்ன்னு சொல்கிறார். மேலும் கோர்ட்டுக்கு வந்து ஏதாவது சொல்லி குழப்பி வச்சிடாதன்னு சொல்கிறார் பாக்கியம். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.